Hi guys, இப்போ நம்ம பெட்டு போடும்போது பெட்டில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போடலைன்னா என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம்னு வாங்க பார்க்கலாம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா போட்டு கரெக்டாக ஒரு மூணு நாள் ஆச்சு. ஆனால் ஹோல்ஸ் போடுறதுக்கு மறந்துட்டேன். நம்ம ஏன் ஹோல்ஸ் போடுறோன்னா, ஹோல்ஸ் போட்டால் மட்டும்தான் உள்ளே இருக்கிற சீடு பார்த்தீங்கன்னா சுவாசிக்கும். சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை உள்ளே எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை இந்த விதை பார்த்தீங்கன்னா வெளியே விடும். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபுல்லாகவே ஏ டு ஜெட் எல்லாமே இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம்னா அது பார்த்திங்கன்னா உள்ளே சுவாசிக்க முடியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் டு ஒன்றரை நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த பெட்டை பார்த்தீங்கன்னா சேஃப்டி பண்ணிடலாம். நீங்கள் அப்படி ஹோல்ஸ் போடலின்னா கண்டிப்பாக அந்த விதை பார்த்தீங்கன்னா உள்ளே அழுகி போயிடும். கையோட ஓட்டை போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து உள்ளே ஃபார்முக்குள்ளே வச்சு தொங்க விட்டதுக்கப்புறம் கூட ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போ பெட்டு நீங்கள் உள்ளே வச்ச உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அந்த ரூட்டிங் ஏரியாவில் போய் பார்க்கணும், வந்து பார்க்கணும். ஏன்னா மைசீலியம் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கா இல்லை எங்கேயாச்சும் ஓட்டை போடாம விட்ருக்கோமா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணியே ஆகணும். செக் பண்ணால் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாஸஸ் நடக்காது.